இப்போ ரீசென்டா சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ்ல மெயினா பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் தாய்லாந்து ஹாங்காங்ல வந்துட்டு கொரோனா வைரஸோட ஸ்பிரெட் அதிகமா பண்ணியிருக்காங்க நம்ம கண்ட்ரில தமிழ்நாடு என்ன நிலவரம் முன்னெச்சரிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தி சொல்ல போறேன் இப்போ நம்ம கண்ட்ரீல பார்த்தோம் அப்படின்னா கொரோனா வைரஸுக்கான பாதிப்பு ஒன்னு ரெண்டு கேசஸ் முன்ன விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு இருக்கோம் இப்போ ரீசெண்ட் ஒன் மந்த்ல இதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்ஃபுளுசா அப்படின்ற வைரஸ் அதிகமா இருந்தது பட் இப்போ இருந்து இன்னும் கேசஸ் அதிகமாகும் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது அதிகமாகலாம் ஆனா முன்ன இருந்த அளவுக்கு சீரியஸா நம்ம கேசஸ் பாக்குறது இல்லை இது ஜஸ்ட் ஒரு அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம் ஒரு ஃபுளூ மாதிரி அதாவது ஒரு ஃபீவர் காஃப் கோல்டு பாடி பெயின் த்ரோட் பெயின் இல்ல டான்சில் தொண்டை வலி இது மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இதனால ரொம்ப சிக்காவோ இல்ல பேஷன்ஸ் இறப்பு விகிதம் அதிகம் அந்த மாதிரி நம்ம கேசஸ் இன்னும் பார்க்கலீங்க ஸோ இப்போ இருக்கிற ஸ்ட்ரெயின் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜே என் ஒன் வேரியன்ட் சொல்லியிருக்காங்க இது பழைய ஓமைக்ரான் வேரியன்ட் வழியில வந்த ஒரு ஸ்ட்ரெயின் தான் இதுக்கு ஈஸியா பரவக்கூடிய தன்மை அதிகமா இருக்கு பட் வீரியத்தன்மை ஓரளவுக்கு பரவாயில்லாமதான் இருக்கு ரொம்ப அதிகமான வீரியத்தன்மை இல்ல முன்ன இருந்த அளவுக்கு கொரோனா வைரஸ் உடைய தாக்கம் அதிகமா இருக்குமா லாக்டவுன் வருமா அப்படின்ற பயம் எல்லாம் இருந்தா அதெல்லாம் தேவை இருக்காது ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேர்ல்டுல கொரோனா வைரஸ் நிறைய பேர் அஃபெக்ட் பண்ணதுனாலையும் நம்ம வேக்சின்ஸ் எடுத்துட்டதுனாலையும் நம்ம இம்யூனிட்டி இருக்கு ஜென்ரல் பிரிகாஷன்ஸ் அப்படின்னு எடுத்தோம் எடுத்துட்டோம் அப்படின்னா கொரோனா வைரஸ் வராம இருக்கிறதுக்கு நமக்கு இருக்கிற கோமாபிட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் லைக் சுகர் இருந்தா சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கணும் ப்ரெஷர் இருந்தா ப்ரெஷர் கண்ட்ரோல் வச்சுக்கணும் ஹார்ட் ஃபெயில் இருந்தா அதுக்கான மெடிகேஷன்ஸ் கரெக்டா இருக்கணும் ரீனல் ஃபெயில் இருந்தா கிட்னி டாக்டர் கிட்ட ஸோ அந்த ரிஸ்க் ஃபேக்டர் நம்ம ஆப்டிமைஸ் பண்ணி அதை நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும் நம்பர் டூ பொது இடங்கள் போகும்போது கிரௌடட் பிளேசஸ் போகும்போது மாஸ்க் அணி வச்சுட்டாலே மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன்ஸ் தடுத்துக்கலாம் ஹேண்ட் வாஷ் ஸோ அந்த வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் லைக் நம்ம மூக்கு வாயி கண்ணுக்கு நம்ம கையை அடிக்கடி கொண்டு போகக்கூடாது இல்லை யாராவது சிக்காக இருந்தாங்கன்னா அவங்கள கேர் பண்ணிக்கும் அவங்க கூட இருக்கும் போதும் நம்ம மாஸ்க் போடுறது பிளஸ் ஹேண்ட் வாஷிங் ஆர் ஹேண்ட் ஹைஜீன் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கணும் பொது இடங்கள் போகும்போது மாஸ்க் தவிர த்ரீ ஃபீட் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலே நம்ம மேக்ஸிமம் இது மாதிரி வைரஸ் ஸ்ப்ரெட்டை தடுத்துக்கலாம் இப்போ ரீசென்ட்டா சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல மெயினா பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் தாய்லாந்து ஹாங்காங்ல வந்துட்டு கொரோனா வைரஸோட ஸ்பிரெட் அதிகமா இருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க நம்ம கண்ட்ரில தமிழ்நாடுல இல்ல சென்னைல என்ன